Avni cinemas வழங்கும் சுந்தர் சி இயக்கத்தில் ஹிப்ஹாப் தமிழா இசையில் அரண்மனை போர் வெற்றி நடை போடுகிறது உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
அகிலத்தை ஆளும் உழைப்பின் உறுதியை என்றும் வணங்கும் அக்னி.
கேப்டன் விஜயகாந்த் அவர்களோட நினைவிடத்துல உதவி கேட்டு வந்த ஒரு தாய்க்கு kpy bala அவர்கள் செஞ்ச செயல் வந்து பாராட்டுக்களை குவிச்சுக்கிட்டு வருது. விஜய் டிவியில ஒளிபரப்பான கலக்கப்போவது யாரு காமெடி நிகழ்ச்சி மூலமா மக்கள் மத்தியில பிரபலமானவர் தான் பாலா. இப்போ இவர் நிறைய படங்கள்ல நடிச்சுக்கிட்டு பிஸியா இருக்காரு. அதோட பல்வேறு நிகழ்ச்சிகளையும் தொகுப்பாளராகவும் இருக்காரு, விஜேவா ஒர்க் பண்றாரு. அது மட்டும் இல்லாம நடிகர் பாலா வந்து நடிகரா மட்டும் இல்லாம சமூக அக்கறை கொண்ட நபர் அப்படின்றதும் எல்லாருக்கும் தெரியும். இவரு தான் சம்பாதிச்ச பணத்து மூலமா தன்னோட பகுதியில இருக்கக்கூடிய சின்ன பசங்களை படிக்க வைக்கிறது, ஆதரவற்ற குழந்தைகளுக்கு வந்து படிப்பு ஏற்படுத்தி கொடுக்கறது, ஆதரவற்ற பெரியோர்களுக்கு மருத்துவ செலவுக்கும் இவர் வந்து உதவி பண்றேன்னு சொல்லிட்டு நிறைய உதவிகளை வந்து சோசியல் மீடியால நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு. இது வரைக்குமே மக்களுக்காக தன்னோட சொந்த செலவுல இருந்து நான்கு இலவச ஆம்புலன்ஸும் வந்து வாங்கி கொடுத்திருக்காரு. அதே போல சமீபத்துல வந்து மிக்ஜாம் புயலால பாதிக்கப்பட்ட மக்களுக்கும் உதவி செஞ்சிருந்தாரு. அவரோட குடியிருப்பு பகுதியான பல்லாவரம், அனகாபுத்தூர், பம்மல் இந்த பகுதியை சுற்றியுள்ள கனமழையால பாதிக்கப்பட்ட மக்களுக்கு குடும்பத்திற்கு தலா ஆயிரம் ரூபாய் வீதம் இருநூறு குடும்பங்களுக்கு ஒரு ரெண்டு லட்சம் ரூபாய் வந்து வழங்கியிருந்தாரு. இதை தொடர்ந்து சமீபத்துல தாம்பரத்துல இருக்கக்கூடிய அனகாபுத்தூர் பகுதியில மாற்றுத்திறனாளி மற்றும் கர்ப்பிணிகளுக்கான இலவச ஆட்டோ சேவையும் வழங்கியிருந்தாரு பாலா. இப்படி பல உதவிகளை செஞ்சுட்டு வரக்கூடிய பாலாவை சிலர் வந்து குட்டி ராகவா லாரன்ஸ் அப்படிலாம் வந்து அழைச்சிட்டு வந்தாங்க. பாலாவை போல பல உதவிகளை செஞ்சுட்டு வர்றவங்க ராகவா லாரன்ஸ். சோ சொல்ல போனா பாலாவிற்கு முன்பே வந்து பல ஆண்டுகளுக்கு முன்னாடியே இந்த உதவிகளை செஞ்சுக்கிட்டு வர்றாரு லாரன்ஸ் அவங்க. கடந்த சில மாதங்களுக்கு முன்னர் கூட ஒரு விருது வழங்கக்கூடிய விழால பாலாவை பாராட்டி இருந்தாரு நடிகர் ராகவா லாரன்ஸ். இப்படி தொடர்ந்து பல்வேறு உதவிகளை செஞ்சுட்டு வரக்கூடிய பாலாவிற்கு சமீபத்துல கேப்டன் புரட்சி கலைஞர் அப்படின்ற ஒரு விருதும் வந்து கிடைச்சிச்சு. சோ அந்த விருதை எடுத்துக்கிட்டு கேப்டன் அவர்களோட நினைவிடத்துல ஆசி வாங்குறதுக்காக பாலா போயிருந்தாரு. அப்போ பிளஸ் ஒன் படிக்கக்கூடிய மாணவனோட தாயார் ஒருத்தவங்க வந்து தன்னோட மகனோட படிப்பிற்கு பாலாவிடம் வந்து உதவி கேட்டாங்க. உடனே அவர் தன்னோட எதையுமே யோசிக்காம தாங்கிட்ட இருந்த எல்லா பணத்தையுமே எடுத்து அந்த தாய்க்கு வந்து கொடுத்தாங்க. ஸோ அந்த தாயும் வந்து கண்ணீர் மல்க பாலாவுக்கு வாங்கிட்டு நன்றி சொன்னாங்க. இந்த ஒரு வீடியோ இப்ப சமூக வலைதளத்துல பரவிக்கிட்டு பாலா எல்லாரும் பாராட்டிக்கிட்டு இருக்காங்க.
அவ்னி சினிமாஸ் வழங்கும் சுந்தர் சி இயக்கத்தில் ஹிப்ஹாப் தமிழா இசையில் அரண்மனை போர் வெற்றி நடை போடுகிறது உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
அகிலத்தை ஆளும் உழைப்பின் உறுதியை என்றும் வணங்கும் அக்னி.